ப்ரெஸ் மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் ரெகுலராக பார்க்குற விஷயம் தான், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட எந்த ஈவெண்ட் நடந்தாலும் அந்த கேட்டு வெளியே நிறைய ப்ரெஸ் மெம்பர்ஸ் வருவாங்க. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிறதான், விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா எப்போவுமே ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னு சொன்னதே கிடையாது. ஸோ அதுக்குன்னு ஒரு நாள், அதுக்குன்னு ஒரு விஷயம், அதுக்குன்னு ஒரு தேவை வந்து அவர் அந்த இடத்துல வந்து நிற்பார். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஸ் பீப்புளுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நான் ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சனால நான் சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் முதல்ல அந்த கண்டென்ட்டை கொடுக்குறாங்க. இப்போ விஜய் அண்ணனோட முகத்தை காமிச்சா டிஆர்பி பெரிய லெவலில் இருக்குது. ஸோ யாரோட சேனலில் அவரோட முகம் ஃபஸ்ட்டு தெரியுதோ அதுதான் எக்ஸ்க்ளூசிவ்னுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ விஜய் அண்ணன் வரும்போது எப்படியாவது, அதாவது இப்போ Sun T V, Vijay T V, Jaya T V இந்த இந்த சேனலெல்லாம் விட நம்ம Roadside Ambanis இல் எக்ஸ்க்ளூசிவாக தெரியணும், நம்ம விஷயம் முன்னாடி வரணும்னா நம்ம இவங்களுக்கு இவங்களை முந்தி போய் எடுப்போம்ல. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம பேரிகேட்லாம் போட்டு ப்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்த கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பேரிகேடையும் தாண்டி ஒருத்தர் பூந்து வந்திருக்காரு. எதுக்குன்னா எக்ஸ்க்ளூசிவான வீடியோ எடுக்கிறதுக்கு. எகிரி வரும்போது பவுன்சர்ஸோட வேலை என்ன? பாதுகாப்பு கொடுக்கறது. அதாவது விஜய் அண்ணனுக்கு எதுவுமே ஆகாம அழகாக அவர் வந்து திரும்ப அவர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்குறதா விஜய் அண்ணனுக்கு அந்த பவுன்சர்ஸ் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நம்ம மாநாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஏறி வரும்போது ஒருத்தர் தூக்கி போட்டது எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, எவ்வளோ நெகட்டிவ் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது அவங்களோட வேலையாக இருந்தாலும் நான் கூட சொன்னேன், அவர் அந்த பவுன்சரோட வேலை அது. ஆனால் சப்போஸ் யாராவது விஜய் அண்ணனை பிடிக்காதவங்களோ இல்லை எதிர்கட்சியாளங்களோ யாராவது முந்தி வந்து அவர் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதனால பவுன்சர்ஸ் எச்சரிக்கையாக இருக்காங்கன்னு சொன்னால், இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளும் அந்த நேரத்தில் விமர்சனம் வச்சிருந்தோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் நடக்கும்போது எல்லா சேனலும் இருந்தது. அப்போ இந்த நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் அந்த கேமராமேன் அன்னைக்கு தான் புதுசாக பண்ணிடுவார். ரெகுலராக வர கேமராமேன் எல்லாருமே ஆல்மோஸ்ட் எனக்கு தெரியும். இவர் புதுசாக அங்கே வரும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பேரிகேடை விட்டு தாண்டி உள்ளே போய் நைஸாக உள்ளே இருக்கிற விஷுவல்ஸை எடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ அவர் உள்ளே போனோம்னா இப்போ கூட இருக்கிற கேமராமேன்லாம் இருக்காங்களே, இத்தனை வருஷமாக நான் இருக்கேன், பனையூர் வரேன் போகிறேன், இவ்வளோ ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறேன், சிடிஆர் நிர்மல்குமார் சாரு, நம்ம புஸ்ஸி ஆனந்த் சாரு, அது ஒரு நான் இவங்க எல்லாருமே பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் எல்லாருமே ஒன்றா நின்று தான் எடுப்போம். புதுசாக ஒரு கேமராமேன் வந்துட்டு அழகாக உள்ளே பூந்து அவன் போய் விஜய் அவர்களை மட்டும் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணுறானே. எப்போவுமே இந்த கேட்டு மேலேருந்து ட்ரோனை வச்சு எடுக்கிறது, இந்த ஸ்டி செல்ஃபி ஸ்டிக்கை நீட்டி எடுக்கிறது, இதெல்லாம் ரெகுலராக நடக்கிறதா. இவர் இதை தாண்டி உள்ளே போனோன்னா மீதி இருக்கிற கேமராமேன்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவ் அவனுக்கு மட்டும் கிடைச்சா எங்கள் ஆஃபீஸில் எங்கள் சேனலில் திட்டு விழும் சொல்லி இவனுக்கு எல்லாருமே அந்த சேனலில் இருக்க எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் கேமராமேனும் உள்ளே தள்ளி உள்ளே போகும்போது பவுன்சர்ஸ் தடுக்கிறாங்க. அந்த க்ரௌடு உள்ள வரும்போது தடுக்கும்போது இந்த அடிபட்டிருக்குன்னு சொன்னல அந்த நியூஸ் சேனலில் கேமராமேன் பக்கத்தில் இன்னொரு கேமராமேன் நின்று இருக்காரு. அவருக்கு என்ன பண்ணிருக்காரு, கையில் ட்ரைபாடை தூக்கிட்டு அது மேலே செல்ஃபோனை வந்து ஹேங் பண்ணிட்டு இப்படி வீடியோ எடுத்துகிட்டே வந்திருக்காரு. அந்த டைம் இது இந்த பவுன்சர்ஸ் தள்ளும்போது இவர் அவர் மேலே சாஞ்சு இவர் கையில் இருக்கிற ட்ரைபாடை அவரோட நெத்தி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தட்டி இருக்கு. லைட்டாக இப்போ நம்ம முள்ளெல்லாம் கீறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்ட்ரிப்பு தான் அது. ஸ்ட்ரிப் ஆனால் அந்த தோல் போய் அங்கேருந்து லைட்டாக பிளட் வர ஆரம்பிச்சிருக்கு.